நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அனைவருக்கும் முன்னிரவு வணக்கம். திருவாசகத்திலே இடம்பெற்றுள்ள ஐம்பத்தோரு பதிகங்களில் முதல் பதிகமாக இடம்பெற்றுள்ள சிவபுராணம் குறித்து ஒவ்வொரு வரியாக தினமும் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் கண்ணுதலான் கண்ணுதலாம் நின் கருணை காப்பாற்ற வந்த இது என்கிற வரி குறித்து சிந்திப்போம். கண்ணுதலாம், கண்ணுதல்னானா நெற்றி கண்களை உடையவன், நெற்றி கண்களை உடையவனுடைய கருணையினாலே அதை பெற வேண்டும் என்று மாணிக்கவாசகர் பேசுகிறார். இந்த கண் முதலாம் நம்மளுக்கு எல்லாருக்குமே நம்மளுடைய கண்ணப்ப நாயனாருடைய வரலாறு குறித்து நன்கு சிந்தித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். நாம் விரும்பியும் விரும்பாமலும் அந்த திருமுறை நம் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கும். கண்ணப்ப நாயனாருடைய வரலாறும் நாம் அறிந்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தன் முக்கண்ணனுக்கு தன்னுடைய ரெண்டு கண்ணை கொடுப்பார். முக்கண்ணனுக்கு ரெண்டு கண்ணை கொடுப்பார். அதுலேயே அந்த ரெண்டாவது கண்ணு தாயோட கண்ணு. வலதுபுறம் சிவன், இடதுபுறம் பார்வதி. அந்த இடதுபுற கண்ணை தோண்டுகிற பொழுதுதான் அந்த கைகள் வந்து பிடிக்கும். அதே போல திருநாவுக்கரசர் பார்வை இழந்து திரும்பி வருகிற பொழுது காஞ்சிபுரம் வந்த உடனே கண்ணு தெரியும். ஏன்னா அம்மா வந்து சீக்கிரமா கொடுத்துருவா, அப்பா அழுது புரண்டா தான் கொடுப்பார், அம்மா உடனே கொடுத்துருவா. அதனாலே அந்த கண்ணு உடனே அவர் கண்ணப்பருக்கு கிடைச்சது. இப்போ இதில் இந்த படிநிலைகள்லாம் பார்க்கணும். இப்போ மாணிக்கவாசகர் அவர் உயரத்திலிருந்து சொல்லுகிறார், கண்ணுதலாம் நின்கருணை கண்காட்ட வந்தெய்தி. அவருடைய உயரத்திற்கு அவர் நின்று சொல்லுகிற பொழுது அதை வாசிக்கக்கூடிய, நேசிக்கக்கூடிய, ஆழ்ந்து அனுபவிக்கக்கூடிய சிவனடியார்கள் தங்களுடைய அனுபவத்தோட நின்றுக்கணும். மாணிக்கவாசகருடைய அனுபவத்தோடு அதை பொருத்தி பார்க்கக்கூடாது. நம்ம தான் அந்த ஆன்மீக நிலைகளில் மூணு சொன்னோம்: சரியை, கிரியை, யோகம், ஞானம். இந்த சரியை, கிரியை, இந்த சரியையில் இருக்கிறவங்களுக்கு அவர் அந்த நெற்றிக்கண்ணை திறந்து அதில் கடைக்கண்ணு கூட பார்ப்பார். இந்த கிரியை, யோகம், ஞானம் அடைந்தவர்களுக்கு நெற்றி கண்ணாகவே அவர் திறப்பார். கண்ணுதலாம் நின்கருணை. மாரியம்மன் பாட்டில் ஒன்று இருக்கு பாருங்க, ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே கடைக்கண்ணாலே பார்த்தருள்வாய்.
கடைக்கண்ணால அந்த ஆயிரம் கண்ணு இருக்கு உனக்கு, ஆயிரம் கண்ணுடையாள், அதுல கடைக்கண்ணில் என்ன பாரு, என்னுடைய துன்பமெல்லாம் தீரும் விலகும் என்று. அதுபோல இவருடைய பேர ஆசையெல்லாம் இல்லை, அது ஒரு யோக நிலையிலே ஞான நிலையிலே மாணிக்கவாசகர் பாடினதுனால அவருக்கு அந்த கடைக்கண்ணை திறந்து அதுல வந்து பார்க்கணும், நெற்றிக்கண்ணை திறந்து பார்க்க வேண்டும். மன்மதனை எரிக்கிறதுக்கு அந்த நெற்றிக்கண்ணை தான் திறந்தாரு. முருகப்பெருமான் பிறப்பதற்கு அந்த நெற்றிக்கண்ணை தான் திறந்தாரு. ஆக்கமும் அதில் இருக்கிறது, அழிவும் அதில் இருக்கிறது. அதே நெருப்பால தான் முருகப்பெருமானை தோற்றுவிக்கிறார், அதே நெருப்பால தான் மன்மதனை எரிக்கிறார். அப்ப இந்த நிலை, இந்த ஆன்மீக நிலை, அந்த யோக நிலை என்று சொல்லக்கூடிய, அதே போல ஞான நிலை என்று சொல்லக்கூடிய இடத்துல அதை பார்க்கிற பொழுது மூன்றாவது கண் திறந்தும் கடைக்கண் பார்வையினால அருள்பாலிக்கக்கூடியவர் ஞான நிலையை நாம் அடைகிற பொழுது மூன்றாவது கண்ணை நமக்கு திறக்கிறதுக்கும் அவருக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது. அதுதான் மாணிக்கவாசகர் சொல்லுவது. இந்த கண்கள், அதனால தான் முக்கண்ணன்னு நம்ம அவரை சொல்கிறோம். இன்றைக்கி கூட ஐயப்ப சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மூன்று தேங்காய் எடுத்து இந்த மூன்றாவது கண் உள்ள பகுதியை திறந்து அதிலிருந்து தான் நெய் ஊற்றி, அந்த மூன்றாவது கண்ணில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது பாருங்க, நெய் ஊற்றி அதை அடைச்சி ஐயனுக்கு போய் அபிஷேகம் நாம் செய்வது. இந்த ஆன்மீகத்தில் நம்ம எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேணுங்கிற அவசியமே இல்லை. இப்போ இந்த இடையில இந்த பகுத்தறிவு என்பதெல்லாம் மனிதர்களுக்குள்ளே புகுந்து விட்டது. எவை ஏற்புடையதோ அவைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நிலையில தான் இப்போ ஆன்மீகத்தை எல்லாம் அணுக வேண்டியதாக இருக்கிறது. அப்போ கண் நுதலாம் நின் கருணை கண்காட்ட வந்தெய்தி. கண் முதல்னா நெற்றிக்கண், நெற்றிக்கண் திறந்து அதில் கடைக்கண் பார்வை கருணையோடு பார்க்கக்கூடியவரே என்று மாணிக்கவாசகர் இந்த இடத்துல உருகுகிறார் என்று சொல்லி மீண்டும் நாளைய தினம் அடுத்த வரியோடு சிந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். உங்கள் அனைவருக்குமே விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.